ஆ
வணக்கம் நண்பர்களே, நான் உங்க car factory பாலமுருகன் பேசுகிறேன். ஸோ எப்பவும் போல் வீடியோ எல்லாம் யூஸ் ரிவ்யூ தான். ஸோ இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ வண்டி இருக்குன்னு. Maruti eeco van இருக்குது, இன்னொரு ஈகோ வேன் இருக்குது, bolero இருக்குது, அமேஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேகனார் இருக்குது. சரி, இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பக்கம் ஹோண்டா வெர்னா இருக்குது.
ஹோண்டா வெர்னா
அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாருதி ஸ்விஃப்ட் டீசல் வண்டி இருக்குது.
ஸ்விஃப்ட் இருக்குது.
ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் five seater, seven seater, nine seater, hatchback, sedan, M P V, S U V எல்லா டைப் வண்டியுமே பார்க்க போகிறோம். எங்கே வந்திருக்கோம்னா நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேயா ஆட்டோ கன்சல்டிங் திருப்பத்தூர் தான் வந்திருக்கோம். ஸோ நம்ம கூட ஓனர் இருக்கார், அவரை கேட்கலாம். வணக்கம் சார், உங்கள் பேர் சார்?
வணக்கம். ஜோதீஸ்வரன், we Jotheeswaran, திருப்பத்தூருங்க.
Okay sir, நம்ம கன்சல்டிங் பேர்?
ஸ்ரீராம் ஆஞ்சநேயா ஆட்டோ கன்சல்டிங்.
Okay sir, நம்ம லொக்கேஷன் கரெக்டாக இங்கே இருக்கு.
கரெக்டானா திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்டு, வாணியம்பாடி திருப்பத்தூர். திருப்பத்தூர்னா சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கிடையாது, வாணியம்பாடி திருப்பத்தூர். இது வாணியம்பாடி திருப்பத்தூர்.
ஆமாம், இது மெயினாக சொல்லிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா வாணியம்பாடி கிருஷ்ணகிரி பக்கத்தில் இருக்க திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட்.
ஆமாங்க,
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிவகங்கை பக்கத்தில் இருக்க ஒரு திருப்பத்தூர் நினச்சிக்கிறாங்க.
ஆமாம்.
ஸோ இது திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்கு. ஸோ லொக்கேஷன் சொல்லிடுங்க சார்.
திருப்பத்தூர் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி மெயின் ரோடுங்க.
இது தருமபுரி மெயின் ரோடா?
இது தருமபுரி மெயின் ரோடு. திருப்பத்தூர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நியர்பை மூணு கிலோமீட்டர் பஸ் ஸ்டாண்டு நம்ம ஆஃபீஸ் வந்து மூணு கிலோமீட்டருங்க.
ஓகே. ஒருவேளை இப்போ பஸ் ஸ்டாண்ட் வந்து கால் பண்ணால் நீங்கள் போய் பிக்கப் பண்ணிக்குவீங்களா?
வந்து பிக்கப் பண்ணிக்கலாம், இல்லை ஆட்டோ கண்டிப்பாக பிக்கப் பண்ணிக்கலாம்.
இப்போ வீடியோ பார்த்துட்டு ஒருத்தர் வர்றாரு, மதுரையிலேருந்து ஒருத்தர் வர்றாருன்னு வச்சுக்கோமே, அவர் தெரியாது, திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து டிரைவர் இறக்கி விட்ருவாங்க.
கண்டிப்பாக பிக்கப் பண்ணிக்கலாம்.
ஸோ அங்கே வந்து கூப்பிட்டா நீங்கள் பிக்கப் பண்ணிக்குவீங்களா?
கண்டிப்பாக பிக்கப் பண்ணிக்கலாங்க.
Okay sir.
ஓகேங்களா? திருப்பத்தூர் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுசிங் போர்டுலேருந்து வந்து ஒரு ரயில்வே மேம்பாலம் ஒன்று வரும்.
ஆமாம், மேம்பாலம் ஒன்று இருக்குது.
அந்த மேம்பாலம் ஏறியாகணும் ஒரு ஃபிஃப்டி மீட்டர்ஸ் தான் உங்களுக்கு. வந்தீங்கன்னா மெயின் ரோட்லேயே இருக்கும் உங்களுக்கு ஆஃபீஸ்.
ஸோ அந்த ரயில்வே மேம்பாலம் இறங்கி கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேயா ஆட்டோ கன்சல்டிங் இருக்குது.
லெஃப்ட் சைடு அப்படியே இதே மாதிரி தான் நிற்கும். ஆமாம்.
ஸோ லோன் லோனை பற்றி சொல்லுங்கள் சார். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணலாமா எப்படி?
தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து எயிட்டி பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாம் சார்.
எயிட்டி பர்சன்டேஜ்.
ஆமாம்.
தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. உங்கள் சிவில் பக்காவாக இருக்கும் பட்சத்தில், உங்கள் ப்ரொஃபைல் ப பக்காவாக இருக்கும் பட்சத்தில் எல்லாத்துக்குமே லோன் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் என்னென்ன வண்டியெல்லாம் இருக்குது?
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹூண்டாய் வெர்னா இருக்குது, லேட்டஸ்ட் வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று.
ம் ஆ
ஸ்விஃப்ட்டு இருக்குது, வேகனார் இருக்குது, ஹோண்டா அமேஸ் இருக்குது, bolero இருக்குது, ஈக்கோ ரெண்டு இருக்குது, சாண்ட்ரோ இருக்குது, சாண்ட்ரோ இருக்குது லோ பட்ஜெட்டில், டக்ஷன் ரெடிகோன்னு ஒரு வண்டி இருக்குது.
பட்ஜெட்டில் லோ பட்ஜெட்டில் வண்டி இருக்குங்களா?
எல்லாமே லோ பட்ஜெட்டில் இருக்குது.
So low budget, high budget, latest வண்டி, பழைய வண்டி, எல்லா வண்டியுமே இருக்குது. நான் வீடியோவிலே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வண்டிகளோட ரிவ்யூ பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி பொறுமையாக பார்க்கலாம். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவிலே நம்பர் இருக்குது. ஒருவேளை நீங்கள் இந்த வீடியோவில் இல்லாமல் வேறு வண்டி ஏதோ ஒரு வண்டி தேவைப்படுது ஸோ அப்படின்னா கூட அந்த நம்பர் கால் பண்ணிக்கிட்டீங்கன்னா அரேஞ்ச் பண்ணுவாங்க. திருப்பத்தூரில் car வாங்க ரொம்ப பெஸ்ட்டான இடம் நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேயா ஆட்டோ கன்சல்டிங். எல்லாமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான காசுங்க. வண்டியில் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருந்தால் கூட இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் சேலத்தில் ஸ்பெஷலிஸ்ட்டாக பார்த்து வண்டியை ரெடி பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவாங்க.
ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ஷோரூம் வண்டி வாங்குற மாதிரி தான். ஸோ அந்தளவு உங்கள் குவாலிட்டியாக இருக்குது, நம்பி வாங்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க.
வணக்க மக்களே, நாம் இந்த வீடியோவில் முதல்ல பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி வேகனார் தான் பார்க்க போகிறோம். ஸோ வேகனார் அப்படிங்கிற போது உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு பக்காவான வண்டிங்க. செலவெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். லேடிஸுங்க ஓட்டி பழகிறதுக்கு சூப்பரான வண்டி. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. மாருதி சுசுக்கி வேகனார் விஎக்ஸ்ஐ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. ஸோ இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூஎல் ஏர் பேக்கோட வர வண்டி. சேஃப்டிக்கு ரெண்டு ஏர் பேக் வந்துடும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இது வரைக்கும் வெறும் எழுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. டிஎன் இருபத்தி ரெண்டு ஃபிஎல் பெட்ரோல் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இன்பில்ட் செட்டு வந்துடும். குவாலிட்டியான வண்டி, வேறு லெவலில் இருக்குது. ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா டட்சன் ரெடிகோ. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் சொல்கிறாங்க இந்த வண்டியோட ரேட்டு. ஸோ வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லட்சம் வரைக்கும் பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரே ஓனர் தான். இது வரைக்கும் வெறும் ஐம்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. வெறும் ரெண்டரை லட்சம் பட்ஜெட் தான். ஸோ இந்த வண்டிக்கு ரெண்டு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே பேங்க்லேயே லோன் பண்ணலாம். பெட்ரோல் வித் உங்களுக்கு கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. நீங்கள் பெட்ரோல் யூஸ் பண்ணலாம், கேஸை யூஸ் பண்ணலாம். வண்டி ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு window power window, central lock seat cover போட்டிருக்காங்க. சிங்கிள் ஏர் பேக்கோட வர வண்டிங்க. குவாலிட்டியாக இருக்குது. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு நல்ல வண்டி. இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். செம்ம மைலேஜ் கொடுக்குற வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். லோக்கல் யூஸுக்கும் சூப்பரான வண்டி. ஸோ லேடிஸுங்க ஓட்டுறதுக்கும் சூப்பராக இருக்கும். வீட்டில் சின்ன இடம் இருந்தால் போதும், ஈஸியாக பார்க் பண்ணிடலாம். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமேஸு ஐவிடெக் இன்ஜினோட வந்துடும். ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பதினாலு மாடலுங்க. வண்டி சில்வர் கலர், உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம், நல்லாயிருக்கும். இருபது கிலோமீட்டர் மேலே உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் வெறும் ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. T N zero five P L diesel. Insurance பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. ஸோ பேப்பர்ஸ் எல்லாமே பக்காவாக லைவில் இருக்குது. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோமே power window, central lock seat cover போட்டிருக்காங்க. ஸோ வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. நேரில் வந்து பாருங்கள், வண்டி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். ஸோ இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது நாலு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா மூன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. கையில் ஒரு லட்சம் மட்டும் இருந்தால் போதும், நீங்கள் கட்டிட்டு இருந்த வண்டி எடுத்துக்கலாம். குவாலிட்டியான வண்டி. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வேறு லெவலில் இருக்கும். நல்ல வண்டிங்க, குவாலிட்டியாக இருக்குது. நாலு லட்சத்தி முப்பதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். வண்டியோட டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. நேரில் வந்து பாருங்கள். நாலு லட்சத்தி முப்பதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.
அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி ஸ்விஃப்ட்டுங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டீசல் வேரியண்ட்டு இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இப்போலாம் பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி வர்றதே இல்லை. சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரே ஓனர் தான். அது வரைக்கும் ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பத்தொம்போது மாடலு, டிஎன் எழுபத்தி மூணு, ஃபிஎல் டீசல். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி. வண்டி உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock with remote key, dual air bag, A B S brake எல்லாமே வந்து ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே இருக்குது. இன்பில்ட் செட்டு எல்லாமே இருக்குது. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். டயர்ஸுமே பார்த்தீங்கன்னா நாலுமே பிராண்ட் நியூ புதுசு தான். நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. ஸ்டெப்னியுமே உங்களுக்கு சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ். வேறு எந்த வண்டியுமே இந்த அளவு மைலேஜ் கொடுக்காது. செம்ம மைலேஜ் கொடுக்குற வண்டி. இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் சரிங்க, அந்த ஊரில் பேங்க்லேயே உங்கள் லோன் பண்ணிக்கலாம். வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. கையில் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் இருந்தால் போதும், அந்த அமௌண்ட்டை நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக கட்டிட்டு வண்டி எடுத்துக்கலாம். குவாலிட்டியான வண்டிக்கு இன்பில்ட் செட்டு எல்லாமே வந்துடும். சேஃப்டிக்கு ரெண்டு ஏர் பேக் இருக்குது. வண்டி உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். ஷோரூம் கண்டிஷன் வண்டி. ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி ஸ்விஃப்ட்டுங்க, எல்டிஐ. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் கலருங்க. அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதினோரு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் தான். இந்த வண்டிக்கு ஒரே ஓனர் தான். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வண்டிக்குமே லோன் வசதியெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. ஸோ நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது மூணு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ரெண்டு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. சீட் கவர்லாம் குவாலிட்டியாக இருக்குது. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பருக்கு நம்பர் கூப்பிடுங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் சாண்ட்ரோங்க, ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு ஓனர் இருக்காங்க.
இது வரைக்கும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு window power window, seat cover போட்டிருக்காங்க. பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். நாலுலேருந்து அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லோக்கல் யூஸ் எல்லாத்துக்கும் சூப்பரான வண்டி. லேடிஸுங்க ஓட்டி பழகிறதுக்கு சூப்பரான வண்டி. செலவுலாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்து பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலிரோங்க. செவன் சீட்டர், உள்ள ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரே ஓனர் தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ஜெட்டெலக்ஸ் வேரியண்ட்டு. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. ஸோ பேப்பர்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பதினஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வண்டி சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே பவர் விண்டோ, சீட் கவர் போட்டிருக்காங்க. எல்லாமே இருக்குங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. ஸ்டெப்னியுமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் பண்ணலாம். வண்டியோட நம்பர் பாருங்கள், டபுள் நைன் டபுள் நைன், நல்ல ஃபேன்சியான நம்பரு. சீட் கவர் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. ஸோ இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது எட்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. அஞ்சு வீலுமே பார்த்தீங்கன்னா அலாய் வீல் போட்டிருக்காங்க. நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. எட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அதே மாதிரி வண்டி டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. அடுத்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். மக்களே, அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Maruti eeco van தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் Maruti eeco van புது வண்டி வாங்கன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி பக்காவாக செட் ஆகும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் பதிமூணாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. வண்டியை ரொம்ப ரொம்ப லைட் யூஸ் பண்ணியிருக்காங்க.
சிங்கிள் ஓனர் வண்டி. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க, லேட்டஸ்ட் வண்டி. வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது, எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஃபியூயல் பெட்ரோல். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ வண்டியில் பார்த்தீங்கன்னா சேஃப்டிக்கு உங்களுக்கு ரெண்டு ஏர் பேக் வரும். ஏசி பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு, ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க, குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஒரு லட்சம் மட்டும் கட்டிட்டு நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். Maruti eeco van குவாலிட்டியாக இருக்குது. ஷோரூம் கண்டிஷன் வண்டிக்கு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். மக்களை அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லேட்டஸ்ட் மாடல் வண்டி தான் பார்க்க போகிறோம். ஹூண்டாய் வெர்னா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. வண்டி ரொம்ப ரொம்ப லைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டி. நீங்கள் ஹூண்டாய் வெர்னா புது வண்டி வாங்க நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி பக்காவாக செட் ஆகும். சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் தான். இது வரைக்கும் ஷோரூம் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு model Hyundai Verna top end மாடலுங்க. ஃபுல் ஆப்ஷன் வந்துடும். ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock with remote key, air bag, A B S brake. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரியர் கேமரா வந்துடும், ஃப்ரண்ட் கேமரா வரும். ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேக் ரெண்டுலேயுமே உங்களுக்கு கேமரா இருக்குது. வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஃபுல் ஆப்ஷனோட வர வண்டி. சேஃப்டிக்கு உங்களுக்கு ரெண்டு ஏர் பேக் இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரியர் ஏசி வந்துடும். ஒரிஜினல் சீட் கவர் போட்டிருக்காங்க. வண்டியில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. வெறும் இருபத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. ஸோ நீங்கள் ஹூண்டாய் வெர்னா வந்து வாங்கலாம். சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பெட்ரோல் வண்டி. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. பதினெட்டு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். ஸோ இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒம்பது லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறாங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் சரிங்க, இந்த வண்டிக்கு எட்டு லட்சம் லோன் பண்ணலாம். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லாத வண்டி. ஒம்பது லட்சத்தி நாற்பதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள். ஸோ எவ்வளோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்டு செட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் ஏசி, ஃப்ரண்ட் ஏசி எல்லாமே வந்துடும். ஸோ குவாலிட்டியாக இருக்குது. அதேமாதிரி கேமராவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியர் கேமரா வரும், ஃப்ரண்ட் கேமரா வரும், எல்லா கேமரா வரும். ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க, குவாலிட்டியாக இருக்குது. ஒம்பது லட்சத்தி நாற்பதாயிரம்.